உலகநாயகன் கமல்ஹாசன் அமெரிக்காவுக்கு போய் AI தொழில்நுட்பத்தை படிக்கிற விஷயந்தான் தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாயிட்டு வருது. AI தொழில்நுட்பத்தை படித்து முடிச்சுட்டு என்ன செய்ய போகிறாருன்னு கோலிவுட் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்படுது. கமல்ஹாசன் AI தொழில்நுட்பத்தை கற்றுக்கிறதுக்கு மிக முக்கியமான காரணம் தன்னோட லட்சிய படமான மருதநாயகத்தை எடுக்கணுன்ற எண்ணத்தில் தான் படிக்கிறதா சொல்லப்படுது. கண்டிப்பாக கமல்ஹாசன் மருதநாயகம் படத்தை எடுப்பார்னு பல பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க. AI தொழில்நுட்பத்தில் யூத் கமலை பிரமாதமாக கொண்டு வர வாய்ப்பு இருக்குது. கமல்ஹாசன் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டாருன்னா தெளிவாக கற்றுக்கிடுவார். அதனால் அவரோட ப்ரெசன்டேஷனும் அற்புதமாக இருக்கும். அது எப்படி வரப்போகுதுன்ற பெரிய எதிர்பார்ப்பு ரசிகர்கள்கிட்ட இருக்குது. 1997 மருதநாயகம் படம் பிரம்மாண்டமாக தொடங்கப்பட்டுச்சு. கமல்ஹாசனோட கனவு மற்றும் லட்சிய படமாக வரப்போகுதுன்னு இந்திய சினிமாவை பரபரப்புக்குள்ளாச்சு. ஆனால் பொருளாதார சிக்கல்களால் படம் தொடர்ந்து உருவாக முடியாமல் போச்சு. கமல்ஹாசன் இந்த படத்தோட துவக்க விழாவுக்காக இங்கிலாந்து ராணி இரண்டாம் எலிசபெத்தையே கூப்பிட்டு வந்தது பலருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்திச்சு. மீண்டும் மருதநாயகம் வெளியாகும்னு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வந்தால் ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய உற்சாகத்தை கொடுக்கும்ன்றதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் சில பேர் கமல்ஹாசன் AI படிக்க மட்டும் அமெரிக்காவுக்கு போகல, பொலிட்டிக்கல் சயின்ஸும் படிக்க போகிறாருன்னு சொல்கிறாங்க. எது எப்படியோ மருதநாயகம் மறுபடியும் வந்தால் எல்லோருக்கும் மகிழ்ச்சி தான்.